விட்னஸ் தமிழ் நேயர்களுக்கு வணக்கம். நம்ம இன்றைக்கி எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, தேனி மாவட்டத்தில் மிகப்பெரிய தொகுதியான ஆண்டிப்பட்டி தொகுதியை பற்றி பார்க்க போகிறோம். இந்த தொகுதியை பார்த்தீங்கன்னா மிகவும் சிறப்பு வாய்ந்த தொகுதி. என்ன காரணம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இரண்டு முதல்வர்கள் தந்தது, ஜெயலலிதா, எம்ஜிஆர், ரெண்டு முதல்வர்களை தந்த தொகுதி. இந்த தொகுதி வந்து மிகப்பெரிய தொகுதியாக இருக்கிறதுனால நிர்வாக வசதிக்காக ரெண்டு தாலுகாவாக பிரித்து மக்களுக்கு வந்து நிர்வாக ரீதியாக பயனடைய மாதிரி செய்யலாமா அப்படின்ற அரசியலோ அரசு அரசாங்கத்தோட செயல் திட்டம் ஒன்று இருக்குது. அது எந்த அளவுக்கு சீக்கிரமாக நடைமுறைப்படுத்துகிறாங்கன்னு தெரியல. ஆனால் சீக்கிரம் நடைமுறைப்படுத்தணும் அப்படின்றது மக்களோட எதிர்பார்ப்பாக இருக்குது. இந்த ஆண்டிப்பட்டி தாலுகாவில் மூல வைகை ஆறுன்னு ஒன்று இருக்குது. அதாவது நம்ம வைகை டேமுக்கு வர்ற வைகை தண்ணி வந்து ஸ்டார்ட் ஆகிற இடத்துல எம்ஜிஆர் வந்து அடிக்கல் நாட்டியிருக்காங்க. என்ன எதுக்காகனா, வைகை ஆறோட இரண்டு மடங்கு பெரிய நிலப்பரப்பு அங்கே வந்து இருக்குது. அதுக்கு வந்து தடுப்பணை கட்டி நீர் அங்கே வந்து தேக்கலாம் அப்படின்ற ஒரு செயல் திட்டத்தில் அங்கே வந்து அடிக்கல் நாட்டியிருக்காரு. பட் என்ன காரணம்னு தெரியல, அந்த இது வந்து அடிக்கல் நாட்டினதோடு அப்படியே நிற்கிது. வைகை டேம், நம்ம வைகை டேமு இந்த மாதிரி ஆண்டிப்பட்டி தாலுகாவில் நிறைய இருந்தாலுமே ஆண்டிப்பட்டி தொகுதி வந்து ஒரு வறண்ட தொகுதியாக தான் இருக்குது. என்ன காரணம்னா, கம்மாய்கள் நிறைய இருக்குது. ஆனால் முறையான வாய்க்கால் ப பராமரிக்காதனால எல்லா கம்மாயும் வறண்டு போயிருக்கு. வாய்க்கால் வசதியின்றி முள் செடியும் புதருமா இருக்கிறதுனால ஆண்டிப்பட்டி தொகுதி வந்து வறண்ட தொகுதியாக இருக்குது. ஆண்டிப்பட்டி மக்கள் நிலத்தடி நீர் வந்து விவசாயத்துக்காகட்டும் இதுக்காகட்டும் எடுக்கிறதுக்கு ரொம்ப சிரமப்பட்டு தான் எடுக்கிறாங்க. சொட்டு நீர் பாசனம் இதை மட்டும்தான் பயன்படுத்துகிறாங்க. அவங்க குடிக்கிற தண்ணியை கூட சிக்கனமாக தான் பயன்படுத்துகிறாங்க. ஆண்டிப்பட்டி தொகுதியில் கிழக்கு தொடர்ச்சி மலை ஸ்டார்ட் ஆகி நிறைய வந்து மலை வளம் கொடுத்தாலுமே அதை முறையாக பயன்படுத்துறதுனால ஆண்டிப்பட்டி மக்கள் வந்து தண்ணிக்கு கஷ்டப்பட்டுக்கிட்டு தான் இருக்கிறாங்க. ஆண்டிப்பட்டி தொகுதியில் நிறைய கம்மாய் இருக்குது. அந்த கம்மாய் எல்லாமே முள் புதர்களும் அதுக்கு தண்ணீர் வர்ற பாதைகள் முள் செடியாகவும் தான் இருக்குது. உதாரணத்துக்கு ஆண்டிப்பட்டி தொகுதியில் ஜம்புலிபுத்தூர்ன்ற ஊரில் உள்ள ஒரு கம்மாய் சுமார் இரநூத்தி அறுபது ஏக்கர் பரப்பளவு கொண்டது. எம்ஜிஆர் அவர்கள் அடிக்கல் நாட்டின ஒரு கம்மாய். அதோட வந்து மறுகால் பாயிற தடுப்பு சுவர் வந்து பார்த்தீங்கன்னா இருபத்தஞ்சு அடி. அப்படின்னா அது எவ்வளோ தண்ணியை கொள்ளளவு எடுக்கும்னு நீங்கள் நீங்களே யோசிச்சுக்கலாம். அந்த அளவு உள்ள ஒரு கம்மாய் இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா வெறும் முள்ளு மண்டி தான் கிடக்கு. வைகை டேமில் தண்ணி சேர்ற இடமான குன்னூர்ல இருந்து ஒரு வாய்க்கால் அமைச்சு இந்த கம்மாய் ஜம்புலிபுத்தூர் கம்மாய்க்கு தண்ணி கொண்டு வந்து சேர்க்குறோம் அப்படின்னு ஓட்டு கேட்டு வர்ற ஆட்சியாளர்கள் அங்கே உள்ள மக்களுக்கு உறுதி கொடுக்குறாங்க. ஆனால் ஜெயிச்சு ஆட்சிக்கு வந்ததுக்கப்புறம் அது என்ன காரணம்னு தெரியல, அந்த செயல் திட்டத்தை நடைமுறைப்படுத்த மாட்டுறாங்க அப்படின்றது அந்த உள்ளூர் மக்களோட ஆதங்கமாகவே இருக்கு. அதனால மக்கள் என்ன சொல்றாங்க அப்படின்னா, குன்னூர்ல இருந்து இந்த கம்மாய்க்கு தண்ணி கொண்டு வந்து சேர்த்து இந்த கம்மாயை நிறைச்சினிங்கன்னா சுற்றி உள்ள ஆழ்துளை கிணறு மூலமாக விவசாயம் பண்ணுற கிராம மக்கள் எங்களுக்கு வந்து தண்ணி நீர் மட்டம் உயரும், எங்களுக்கு விவசாயம் பண்ணுறதுக்கு ரொம்ப செழுமையாக இருக்கும், விவசாயம் பண்ணால் செழுமையாக இருக்கும், நல்லா இருக்கும் அப்படின்ற எதிர்பார்ப்போட இருக்கிறாங்க. ஆண்டிப்பட்டி தொகுதியாகட்டும், அங்கே உள்ள ஜம்புலிபுத்தூர் மக்களாகட்டும், இந்த கம்மா நிறைஞ்சு தண்ணி எப்போ போகுன்ற மாதிரி இலவு காத்த கிளியாக இன்னைக்கு வரைக்கும் உட்காந்துருக்காங்க. அவங்களோட மக்களோட கோரிக்கை நிறைவேறுமா என்னன்னு பொறுத்திருந்து பார்ப்போம்.